I love you தலைவா, லவ் you தலைவா, I love you, I love you தலைவா, லவ் you. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க எல்லாரையும் பார்க்கும்போது அனைவருக்கும் நன்றி. First of all thank you. இப்படி ஒரு அற்புதமான விழாக்கு என்னையும் மேடையில் இருக்க லெஜெண்ட்ஸ் கூட உட்கார வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. ஏன்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நான் வந்து நிறைய யூடியூப்பில் பார்த்துருக்கேன், டிவியில் பார்த்துருக்கேன். முதல் முறையாக நான் வந்து இப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் வரேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு, thank you. ஏன்னா வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரை பற்றியும் ஒரு விஷயம் சொல்லிட்டே போகலாம். ஃபஸ்ட்டு ஞானசம்பந்தர் ஐயா பற்றி சொல்லி ஆகணும். எப்படின்னா தீ- தீபாவளி அதுமா காலையில் வந்து எப்படி வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிட்றோமோ அதே மாதிரி ஐயாவோட பட்டிமன்றத்தை கண்டிப்பாக கம்பல்சரி பார்த்தே ஆகணும். ஏன்னா மூணு பட்டிமன்றம் ஓடும். ஒன்று சாலமன் பாப்பையா ஐயாவோடது ஓடும், இன்னொன்று ஐ லியோனி சாரது ஓடும், இன்னொன்று சாரது தான் ஓடும். ஏன்னா சார் கூட நான் குக் வித் கோமாளியில் சேர்ந்து பணியாற்றியிருக்கேன். அந்த அனுபவத்தை சார் மறக்க மாட்டார். ஏன்னா என்னால் தான் இன்வைட் ஆனார். ஸோ இப்படி நிறைய நம்ம விஷயங்கள் இருக்கு. சாருக்கு எனக்குமான பந்தங்கள் நிறைய இருக்குது. ரொம்ப நன்றி sir, thank you. Soumya madam ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். உங்களை டிவியில் தான் பார்த்துருக்கேன், முதல் முறை நேரில் பார்க்குறேன். Thank you so much madam. ஏன்னா இங்கே சார் கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு, சார் பேசிகிட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஆக்சுவலாக இன்றைக்கும் இளமை மாறாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரை ஞானசம்பந்தர் சாரை கை காட்டினாங்க. அப்போ ஞானசம்பந்தர் சார் சௌமியா மேமுக்கு ஒரு பெரிய கான்வர்சேஷன் போகுது. என்ன ஏதோ பெரிய கான்வர்சேஷன் போகுது அப்படின்னு சொல்லி நானும் கேட்குறேன். பரவாயில்ல, ரெண்டு பேரை ரெண்டு பேத்தி, நான் இளமையாக தான் இருக்கேன் அப்படின்றார் சார். பதிலுக்கு மேடம் உங்களுக்காவது ரெண்டு பேரை ரெண்டு பேத்தி, எனக்கு ஒரு பேரை ஒரு பேத்தி அப்படின்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு ப- ரெண்டு பேரை ஒரு பேத்தி, சாரி மேடம், ரெண்டு பேருக்கு நடுவில் சரியாக காதல் விழுவாங்க, சாரி மேடம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இன்ட்ராக்ஷனாக இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக நிறைய விஷயங்கள் அறம் அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. பட் இந்த அறம் விருதுகளை பற்றி சொல்லணும்னா மைக்கா, சாரி ப்ரோ, ஓகே, படம் போட்டு பாதியில் வந்த மாதிரி இருக்கும் மைக்கு. ஓகே லென்த், ஓகே லென்த் இழுத்து விட்றா. ஓகே, ஆக்சுவலாக அறம் விருதுகளை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்னா, அறம் விருதுகளும் இந்த அரேஞ்ச் மேரேஜுக்கு பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஜாதகம் பார்க்குறது ஒன்று. ஏன்னா அதுக்கும் பொருத்தம் பார்ப்பாங்க. அதில் கூட அஞ்சு ஆறு பொருத்தம் இருந்தால் ஓகேன்றவாங்க. ஆனால் இதில் கண்டிப்பாக பத்து பொருத்தமும் பக்காவாக இருந்தால் தான் அவார்டு கொடுப்போன்ற மாதிரி சார் சொன்னாங்க. ஸோ இந்த அறம் விருதுகளில் ரொம்ப பேசி நான் வந்து உங்களை வந்து அஹ், என்னடா இது இது மாதிரி பேச விரும்பலை. ஏன்னா எல்லாருமே அவார்டு வாங்க அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கிறீங்க. உங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து இன்னைக்கு நான் இந்த இடத்துல ஒரு ஆளாக நிற்கிறேன்னா அதுக்கு நீங்கள் எல்லாரோடைய ஒவ்வொருத்தருடைய அன்பு, கைத்தட்டல், விசில் எல்லாம் தான் காரணம். நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. எப்பவுமே இவங்க சொன்னாங்க, நடிகராக இருந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறீங்க கண்டுறீங்கன்னு சொல்லிட்டு. அது வந்து ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொரு தமிழ் மக்களும் இவன் நல்லா இருக்கணும்னு நினச்சி ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு டிவியில் ரீசார்ஜ் பண்ணி நீங்கள் போடுற பிச்சையினால தான் நான்லாம் இங்கே நிற்கிறேன். ஸோ இது இன்றைக்கும் மறக்கக்கூடாத உண்மை. இதுதான் உண்மை, இதான் நிரந்தரம். அதை வந்து கொடுக்கறதுல எந்த விதமான இதுவுமே கிடையாது. I love you. நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. Thank you so much, love you அம்மா. I love you டூமா, I love you டூமா, I love you டூமா. Thank you so மச்மா, thank you, ரொம்ப நன்றி. Thank you so much. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம அவார்டு கொடுத்துடலாம். Thank you so much, thanks a lot, thank you sir, thank you.
தேங்க்யூமா, thank you, ரொம்ப நன்றிம்மா, தேங்க்யூமா. இன்னும் கொஞ்ச நேரம் பேசவா? இவங்கள்ட்ட பேசவா? இன்னும் கொஞ்ச நேரம். சரி, ஓகே, நம்ம வேற ஏதாவது பேசுவோம். ஆக்சுவலாக வரும்போதே ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன். வெளில ஒருத்தரை பார்த்தேன், ரொம்ப ஹாப்பியாக என்கிட்ட வந்து பேசினாரு. சார் இந்த வாட்டி எனக்கு அவார்டு வருது சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அப்படியா சார், சூப்பர் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அப்போ சொன்னார், இல்லை சார் இந்த அறம் விருதுகள் லாஸ்ட் வாட்டி கொடுத்தாங்க, எனக்கு கிடைக்கல, பட் இந்த வாட்டி கிடைக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்னு சொன்னார். ஸோ அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது இந்த விருதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விருது இந்த வருஷம் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வருஷம் நடக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்காக ஒரு சூப்பரான இனிஷியேட்டிவ் எடுத்த சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much, thank you. இன்னும் நிறைய நேரம் பேசலாம், பட் இன்னும் நிறைய அவார்ட்ஸ் இருக்குது. ஒரு சந்து ஃபுல்லாக பெரிய அவார்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அந்த அவார்ட் செட்டப்பாக அவார்ட்லாம் கொடுத்து முடிக்கிறதுக்குள்ளே மதியம் ஈவினிங் ஆகிடும். ஸோ நிறைய பேசலாம். இதுக்கப்புறம் வருஷம் வருஷம் வரேன் நான், கண்டிப்பாக வருஷம் வருஷம் நான் வந்து வந்துக்கிட்டே இருப்பேன். கேலண்டர் மாதிரி நம்ம மீட் பண்ணலாம். ஓகேவா? Thank you so much, thank you, thank you, thank you.
ரொம்ப.